Hi friends, welcome to another video. Chennai Avadi பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமுல்லைவாயல் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்லேருந்து ரெண்டு சடலங்களை வந்து காவல்துறை வந்து மீட்டிருக்காங்க. யார் அந்த இறந்த ரெண்டு பேர், எப்படி அவங்க இறந்தாங்க? வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் எழில் Cynthia அப்படிங்கிற ஒரு பெண்மணி. இவங்களுக்கு வந்து 35 வயது ஆகுது. டைவர்ஸ் வாங்கிட்டு கணவனை விட்டு பிரிந்து அவங்களோட அப்பா கூட தான் வந்து வசித்து வந்தாங்க. அவங்க அப்பா பேர் வந்து சாம்வேல். அவர் வந்து நெடுநாளாகவே வந்து டயபெட்டிக் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். வேலூரில் இருக்கப்போ வந்து வேலூரில் வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பட் வந்து சரியாக அந்த ட்ரீட்மெண்ட் எதுவும் நடக்கல. டயாலிசிஸ் பண்ணுற நிலைமைக்கு வந்து அவங்க அப்பாவோட உடல்நிலை வந்து வந்துருச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கேயே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. எழில் Cynthia அவங்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் மூலயமா ஒரு நபர் வந்து அறிமுகமாகறாரு. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து நட்பு ஏற்படுது. அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா Samuel Ebenezer. இவங்க அப்பா பேரும் வந்து சாம்வேல் தான். இவங்களுக்கு வந்து ஃப்ரெண்டாக ஒருத்தர் வராரு. அவர் தான் வந்து Samuel Ebenezer. அவருக்கு வந்து 34 வயதாகுது. அவர் வந்து ஒரு ஹோமியோபதி டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து படிப்பை முடிச்சுட்டு சென்னையில் ரூம் எடுத்து தங்கி வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்து இன்ஸ்டாகிராம் மூலியமாக வந்து Cynthia அவர்கள் வந்து தொடர்பு கொள்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து டயபெட்டிஸு, ஸோ வந்து ஏதாவது ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியுமான்ற மாதிரி பேச தொடங்கியிருப்பாங்க போல இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளே வந்து டாக்டர் பேஷண்ட்டை தாண்டி ஒரு நட்பு ஒன்று ஏற்படுது. ரொம்ப பர்சனலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஸோ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்றப்போ அவரும் வந்து நல்லா பேச ஆரம்பிக்கிறாரு. அப்படிங்கிறப்போ ரொம்ப நாளாகவே அவங்க அப்பா வந்து டயபெட்டிக் இருக்கனால சென்னைக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு வரப்போ பேக் அண்ட் ஃபோர்த் வந்து அவங்களால போயிட்டு வர முடியல. அதாவது வேலூர் டு சென்னை, சென்னை டு வேலூர் அப்படி போக முடியலன்னு சொல்லிட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்டான இந்த டாக்டர் Samuel Ebenezer கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து, நீங்கள் ஏன் வந்து ரொம்ப அலைச்சல் படுறீங்க, நீங்கள் வந்து சென்னையிலே வந்து ஏதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து வாடகைக்கு தங்கிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சக்கப்புறம் நீங்கள் ஊருக்கு போகலாமே அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அப்படியா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு Cynthia வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்களே வந்து ஏதாவது ஒரு இடம் இருந்தால் பார்த்து கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, Thirumullaivoyal இல் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்க்குறாரு ரெண்டலுக்கு. ஸோ ரெண்டலுக்கு பார்த்து அவங்கள வந்து கொண்டு வந்து இங்கே ஸ்டே பண்ண வைக்கிறாரு. February 2024 அவங்கள வந்து இங்கே கொண்டு வந்து ஸ்டே பண்ண வைக்கிறாரு. ஸோ February 2024லேருந்தே அப்பாவும் பொண்ணும் வந்து சென்னையில் தான் இருந்தாங்க. எழில் Cynthia வும் Samuel Ebenezer இவங்க ரெண்டு பேரும் வந்து லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததாகவும் கூறப்படுது. மூணு பேருமே அந்த ஃப்ளாட்டில் தான் வசிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. செப்டம்பர் 2024 அப்போ என்ன ஆகுதுன்னா, ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துமே அவங்க அப்பா வந்து உடல்நலை குறைவாக வந்து இறந்துடுறாரு ஒரு கட்டத்தில். ஸோ இறந்த உடனே அவங்க அப்பா உயிரிழந்துட்டாரு அப்படின்ட்டு ரொம்பவே வருத்தமாயிடுறாங்க Cynthia. ஸோ அவரோட ஃப்ரெண்டு, அதாவது டாக்டர் ஃப்ரெண்டான Samuel Ebenezer கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து எங்கள் அப்பா உடலை வந்து நான் என் சொந்த ஊருக்கு எடுத்துகிட்டு போயிடுறேன், அங்கே வச்சு நான் எல்லாமே செஞ்சு அவரை அடக்கம் பண்ணிடுறேன், அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்குள்ளே வந்து வாக்குவாதம் ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் வந்து Samuel Ebenezer என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, Cynthia வை தள்ளி விட்டுறாரு. அப்போ தான் வந்து Cynthia வந்து கீழே விழுந்து அங்கேயே ஸ்பாட்டில் இறந்துடுறாங்க.